டிஎம்கே வந்து ஏற்கனவே டிஎம்கேக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு வெளியில தெரியாத ஒரு பகை ஒன்று ஓடிட்டு இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை வேற இருந்தது டிஎம்கே தான். ஆனால் வேற வழி இல்லை, இப்போ அவங்கள நம்பி அவங்க இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த ஒரு உள்ள ஒரு வேதனை இருக்கும்ல, அவர் தான் இப்போ வந்து என்னுடைய வந்து மொத்தத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. அதோடைய இதே மாதிரி தான் 2006 63 சீட் வாங்கிட்டு 5 சீட் ஜெயிச்சாங்க. அப்ப 63 நாயன்மார்களா சென்றாக 5 பஞ்சபாண்டவர்களா வந்தார்கள்னு தலைவர் சொன்னார். அதை மாதிரி இவங்க போய் நிக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது பூரா எதிராளுக்கான வேட்டு, எதிராளுக்கான குஷி. காங்கிரஸுக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்குறீங்களோ அது வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு சீட்டு கொடுத்த மாதிரி, இவங்களுக்கு சீட்டு கொடுத்தா அவங்களுக்கு எம்எல்ஏ கொடுத்த மாதிரி, டு பி ப்ரிசைஸ். அப்ப அவங்க கட்டாயமா கேரளால ஏற்கனவே காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் எதிரெதிரில் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல காங்கிரஸை மம்தா பானர்ஜி சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரிலையும் ஓடிட்டு இருக்கு வண்டி. தமிழ்நாட்டில் திமுக இப்ப பயங்கரமா, ஏன்னா இந்தியாவில நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்தியாவிலேயே காங்கிரஸ் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான். அவர்களுக்கு வந்து இது நல்ல வாய்ப்பா போச்சு. நல்ல வேளை இவங்க பயங்கரமா நெகோசியேட் பண்ணி எனக்கு 30 கொடுப்பியா 40 கொடுப்பியானாங்க. போன முறை கொடுத்ததை கொடுத்தாலே பெருந்தன்மை தான் திமுக உடையது.